ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருக்கீங்களா? So welcome to Nandhus view channel. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டு ஸ்பெஷலான வீடியோ தான் இன்றைக்கி ஃபுல்லாக அந்த விலாகு. பட் பிஃபோர் வந்து நான் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். சாமிக்கு அதுவும் யூடியூப்லேருந்து ஃபஸ்ட்டு மணி வந்துருச்சு. ஸோ நம்ம சாமிக்கு கண்டிப்பாக ஏதாவது பண்ணுறதுக்காக நான் வந்து அதுக்கு முந்தின நாளே வந்து கோயிலுக்கு கொடுத்துட்டு வந்தேன். அம்மனுக்கு எடுத்த சாரீ தான் இது. ஸோ யூடியூப்பில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்களுக்குன்னு எடுத்த ஃபஸ்ட்டு ஏர்னிங் மணி வந்து வந்துருச்சு. உங்களுக்கு நான் எவ்வளோ வந்துருச்சுன்னு நான் லேட்டராக நான் சொல்கிறேன், அதுக்குள்ள வீடியோ போடுறேன். ஸோ அம்மனுக்கு போகணுன்னு அந்த எல்லோ கலர் சாரி போகணுன்னு எடுத்துகிட்டு அம்சமாக இருந்துச்சு. ஸோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அம்மனுக்கு கோயிலுக்கு கொடுத்துட்டு வந்தாச்சு. ஸோ ஆடி பதினெட்டுக்கு அம்மனுக்கு பேங்கிள்ஸு, தாலி, பூவு எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டோம். நம்ம நாளைக்கு ஆடி பதினெட்டுக்கு போய் அம்மனை பார்த்துடலாம், தரிசனம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளுக்கு வேண்டிய பொருட்கள்லாம் வாங்கணும்.
ஐயோ நீங்களே ஏதோ ஏதோ இது மாதிரி இருந்துச்சு, வந்தோடனே அமைஞ்சிருச்சு.
இது வாங்கிட்டு வந்தாச்சு காலையிலேயே. சரி, நானும் சுரேஷும் போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம் சாமி கும்பிட்றதுக்கு. ஸோ அங்கே எல்லாம் பொரி வெல்லம் எப்போவுமே நல்ல ஒரு விசேஷமானா இது எல்லாமே அவங்க வைப்பாங்க. ஸோ நம்மளும் வாங்கிடுவோம். ரேட் தேர்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி வைப்பாங்க, வாங்கிடுவேன், நல்லது. ஸோ நம் வளையல் அந்த செட்டோடு இருக்கிறது. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா கருகமணி, காதோல கருகமணி, அப்புறம் வெத்தலை பாக்கு, எண்ணெய், ஸோ எல்லாமே குங்குமம். ஸோ நம்ம இன்றைக்கி ஆடி பதினெட்டுக்கு இதெல்லாம் ஆடி பதினெட்டு அன்றைக்கி வாங்கினது காலையில். எப்போவுமே சாந்தானம்மன் கோயிலுக்கு அந்த சைடு இது எல்லாமே விற்கும். என்னென்ன விசேஷமோ எல்லாமே நம்ம அங்கே வாங்கிக்கலாம். புதுக்கோட்டை மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இன்றைக்கி நான் நல்ல மங்களகரமான பொருள் வந்து குங்குமம், வளையல், பூவு, புட்டு, ஸோ அந்த மாதிரி ஒரு அஞ்சு திங்ஸ் வாங்கினேன். அது கூட நம்மளுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் கண்டிப்பாக வாங்கணும் இல்லையா, பழங்கள் வச்சு சாமி கும்பிட. ஸோ பழங்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ நான் வாங்கினதெல்லாம் ஒன்று ஒன்று செக் பண்ணி கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ ஏன்னா டைம் ஆயிடுச்சு, நம்ம டென் டு டுவெல்க்குள்ளே தான் நான் சாமி கும்பிட போகிறேன். தாலி பிரித்து கோக்க போகிறோம். ஸோ ஸ்வீட் ஏதாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுக்கு நம்ம பச்சரிசி, சக்கரை பொங்கல், because நான் அன்றைக்கி வெரைட்டி ரைஸ் தான் பண்ண போகிறேன். தயிர் சாதம், லெமன் ரைஸ், கோகோனட் ரைஸ், அதுக்குள்ள திங்ஸ் வாங்கியாச்சு. ஸோ பூஜை சாமான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டு போயிருந்தேன். ஸோ வந்தோடனே நம்ம வந்து வந்தோடனே கண்டி கரெக்டாக வந்து பண்ணியாச்சு. ஸோ பூரியும் போட்டு எல்லாம் பசங்களுக்கு கொடுத்தாச்சு. எல்லாமே பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த டென் டு டுவெல்க்காக வெயிட் பண்ணிவிட்டு எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி சாமியெல்லாம் விளக்கேற்றி அம்மாட்ட கோத்து கொடுத்தாங்க. Because எனக்கு அது கரெக்டாக கோக்க வராது. ஸோ எல்லாம் கோத்துட்டு சாமி கும்பிட்டாச்சு. சுரேஷும் வந்துட்டாங்க. ஸோ அழகாக குட்டீஸ் எல்லாம் அழகாக வந்து நின்றுட்டு ஸோ பாட்டை போட்டுட்டு ஸோ மங்களகரமாக நம்ம வந்து ஆடி பதினெட்டாம் வாழ்த்துக்கள் இந்த இடத்துல எல்லாத்துக்கும் நான் சொல்லிக்கிறேன்.
சாமி கும்பிட்டுட்டு இருக்கான்ல.
அதுக்கப்புறம் மாற்றி ஸோ தாலியெல்லாம் போட்டு விட்டாங்க. ஸோ நல்லா சாமி கும்பிட்டுட்டு ஸோ வளையல் வாங்கி வச்ச வளையல் அவங்க கையால் போட்டுட்டு பூவும் அவங்க வச்சு விட்டாங்க. ஸோ எல்லாம் மங்களகரமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஸோ புது ட்ரெஸ்ஸு, ஸோ தம்பி தம்பிங்களுக்கு, பாப்பாவுக்கு, ஸோ எல்லாத்துக்கும் ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு குட்டி பட்ஜெட்டில் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல எல்லாத்துக்குமே எடுத்தாச்சு. டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் அதுக்கு தகுந்த மாதிரி தான் எடுத்து. ஸோ என்னோடய ட்ரெஸ் மட்டும் செவன் ஹண்ட்ரட். ஸோ நல்லா அம்மா கூட ஆசி ஆசீர்வாதம் வாங்கிட்டு சூப்பராக அழகாக இருந்துச்சு. நம்ம ஈவினிங், அதாவது ஈவினிங் தான் போய் அன்றைக்கி சொல்லியிருந்தோம், ஸோ அம்மனை வந்து பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு கோயில் சந்தானம்மன் கோயிலுக்கு வந்தாச்சு. ரொம்ப பயங்கர கூட்டம் இருந்தது. அது பக்கத்துலேயே அன்னபூர்ணி தாயார் இருந்தாங்க. ஸோ நல்லா சாமி சூப்பராக செம்ம கூட்டமாக ஒரு பாசிட்டிவ் வைப்ஸோட அப்பா நம்ம கோயிலுக்கு திருவிழா வந்த மாதிரி களை கட்டுச்சு. ஸோ பூவெல்லாம் வாங்கிட்டு சாமிக்கு அங்கே நிறையா டாய்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அப்படியே ரோடே செம்ம. எனக்கு இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப பிடிக்கும். எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த அந்த இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் சரி நம்ம பார்த்து வச்சுட்டு போயிருந்தேன். ஸோ போயிட்டு வரப்போ வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இதெல்லாம் அழகாக இருந்துச்சு க்யூட்டாக. ஆனால் பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. அப்பா அப்படின்னு பார்த்தா உள்ளே போனால் லைனில் நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு. பட் கடை கடை கடைன்னு போயிடுச்சு. ஏன்னா பிரபஞ்சன் மட்டும் நம்ம கீ பிடிச்சிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதான் நம்மளோட சாத்தின அம்மன் வேதநாயகி அம்மா. எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சூப்பராக வேண்டியாச்சு. அம்மன் ரொம்ப அழகாக இருந்தாங்க பார்க்கவே, ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. ஏதோ நிறைய சாதிச்சிட்ட மாதிரி. அதுக்கப்புறம் எல்லா சாமி கும்பிட்டு சுரேஷும் வந்துட்டாங்க. ஸோ நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் நாங்கள் கோயிலே ஸ்பெண்ட் பண்ணோம். Because பிரபஞ்சனோட தான் ஃபுல்லாக ஃபன்னாக இருந்தது. எல்லாரும் அங்கே தாலி பிரித்து கோத்துட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம வந்து பிரபஞ்சனோட அவன் சாமி சாமி பயங்கரமாக கும்பிடுவான். அதுவும் தின்னூர் குங்குமம் பார்த்தா எங்கே இருந்தாலும் பட்டையை தீட்டிடுவான். அதுவும் அந்த திண்டில் இருக்கிறது எல்லாமே, தூணில் இருக்கிறது எல்லாம் எடுத்து எடுத்து வச்சுட்டு அப்படியே சூப்பராக சிவனே போற்றி, என்னாலும் சிவனே போற்றி அப்படின்னு சொல்லி சொல்லி செம்ம ஜாலியாக வைபாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இனிமே முடியல. ஸோ கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தேஜு அம்பல் இவ்வளோ முறை அவ்வளோ முறை, because முறைச்சி முறைச்சிட்டு பயங்கரமாக மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் விளையாண்டுட்டே இருந்தோம். நல்ல ஃபோட்டோஸு நிறைய பிக்ஸு உட்காந்து சூப்பராக மெமரிஸாக இருந்துச்சு. ஆடி பதினெட்டு உண்மையாகவே சிறப்பாக போச்சு. அதுவும் சாயந்தரம் கோயிலுக்கு வந்தோன்னே இங்கேயே அந்த கூட்டத்தெல்லாம் பார்த்தோன்னே ரொம்ப மனசுக்கு திருப்தியாக, அதுவும் மங்களகரமாக எல்லோரும் தாலி மாற்றிட்டு இருந்து அப்படியே அப்படியே உட்காந்து ஒன்று பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நம்மளும் பூவெல்லாம் போட்டெல்லாம் வச்சுட்டு பயங்கரமாக சூப்பராக நல்லா இதுவும் நல்லா இருக்கணும். என்னை நம்பி எல்லோரும், என்னையே நம்பி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருமே சூப்பராக எல்லா பிரச்சனையும் இல்லாமல் அவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு எப்போவுமே நான் வேண்டிக்குவேன். இன்றைக்கும் நல்லா சிறப்பாக வேண்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வெளியில் வந்தாச்சு. ஸோ ஓகே ஏழரை மணி ஆயிடுச்சுன்னு பார்த்தா இது எப்படி வாங்கிடலாம்னு சொல்லிட்டு ரேட் பேசி ஒரு ஃபிஃப்டி ருபீஸ்க்கு பட்ஜெட் பண்ணி வாங்கிட்டு அன்னபூர்ணி தாயம் பார்த்துட்டு வந்தேன். அவ்வளோ அழகாக இருந்தாங்க. கண்ணுக்கு ரெண்டு கண்ணே போதலை, சூப்பராக இருந்தாங்க. அம்மா எல்லாருமே நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு வந்துட்டேன். பிரசாதம் தான் முடிஞ்சு போச்சு. சரி பரவாயில்ல, நம்மளுக்கு லட்டு கொடுத்தாங்க. சார் அம்மா எனக்காக ஒரு லட்டு பிரசாதமாக அங்கே கொடுத்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பார்க்கணுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Bye, thank you, until the next video. Bye.